உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. அவருடைய கிரியைகள் மகத்துவமானவைகள். ஆமாங்க, அப்படின்னா உங்களுக்காக கிரியை செய்கிற தேவன். அவர் சொன்னார் பாருங்க, இந்த யுத்தம் என்னுடையதுன்னு சொன்னார் பாருங்க. அன்பு ஆவிக்குரிய உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா முப்பத்தி இரண்டு பத்தொன்பதிலே செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர். பிரியமானவர்களே, அவருடைய செயல்கள் ஆச்சரியமானவைகள் மாத்திரம் அல்ல, வல்லமையானவைகளுமா. உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. அவருடைய கிரியைகள் மகத்துவமானவைகள். ஆமாங்க, அப்படின்னா உங்களுக்காக கிரியை செய்கிற தேவன். அவர் சொன்னார் பாருங்க, இந்த யுத்தம் என்னுடையதுன்னு சொன்னார் பாருங்க. அப்படின்னா உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் எழும்பி யுத்தம் பண்ண நினைக்கிறார்களோ, போரிட நினைக்கிறார்களோ, அந்த யுத்தத்திலே அவருடைய கிரியை வல்லமை உள்ளதாக இருக்கும். உங்களுக்காக என்னென்ன அவர் செய்யணும்னு திட்டம் போட்டிருக்கிறாரோ அத்தனை கிரியைகளும் வல்லமை உள்ளதா இருக்கும். மனிதர்கள் செய்யும்போது மேப்பூச்சா செஞ்சுட்டு போயிருவாங்க, பட்டு படாம செஞ்சுட்டு போயிருவாங்க. கர்த்தர் இயேசு ஆழமாக செய்வார், வல்லமையோடு கிரியை செய்வார். இன்றைக்கு உங்கள் சார்பில் நிற்கிறவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீங்க, உங்களுக்கானது உங்களுக்கு வந்து தீரும். வல்லமையான கிரியைகளை இன்று காண்பீர்களாக. God bless you.